பாடுபட்டு உழைத்துக் கொண்டிருக்கின்ற மகளிரணி இணைச் செயலாளரும் தமிழகத்தின் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான அக்கா சரோஜா அவர்களே, இந்த நிகழ்வில் நல்லதொரு கருத்துக்களை கூறி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் அம்மா பேரவை கழக இணைச் செயலாளருமான சகோதரர் டாக்டர் மயிலாப்பூர்ல மட்டும் 1,10,000 உறுப்பினர்களுக்கு நம்ம வந்து நம்முடைய கழகத்துல வந்து உறுப்பினர் சேர்த்திருக்கோம். ஆனா நம்ம எவ்வளவு உறுப்பினர் பொறுப்பாளர் இருப்பாங்கன்னு தெரியுமா? ஒரு நம்ம மாவட்டத்துல மொத்தமா சேர்த்தா கூட ஒரு 1000 பேருக்குள்ள கூட இருக்க மாட்டோம். அப்போ 1 லட்சம் எங்க, 1000 பேர் என்ன? அப்போ அந்த அளவிற்கு இருக்கின்ற லெவல்ல இருக்கிற இடத்துல நம்ம இத்தனை பேருக்கு பொறுப்பு வந்திருக்குன்னா, முதல்ல வந்து ஒவ்வொருத்தரும் ஏதோ என்னமோ நினைக்காம நமக்குன்னு கிடைத்த பொறுப்பை முழுமையா பயன்படுத்தணும். அந்த உணர்வுபூர்வமா நீங்க செயல்படணும். அந்த பொறுப்புக்கு உகந்த ஒரு தொண்டனா நீங்க வந்து செயலாற்றணும். நான் தொண்டனா இருந்து இன்னைக்கு இந்த பொறுப்புக்கு வந்திருக்கேன், இந்த பொறுப்பை நான் வந்து செயல்படுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அனைவருமே வந்து ஒரு உணர்வு பூர்வமாக ஒரு இயக்கத்திற்கு உங்களால் எந்த அளவிற்கு உங்களோட உழைப்பை கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு உங்களோட உழைப்பை கொடுக்க வேண்டும். நானும் பொறுப்பு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி விசிட்டிங் கார்டு அடிச்சுட்டு நான் பாட்டு எதுக்காக ஒரு இந்த வருஷம் வந்துட்டு அடுத்த வருஷம் வரக்கூடாது. நம்மளுடைய அது என்கிட்ட வந்து இவர் சொல்லல, அவர் சொல்லல, நமக்குள்ள ஈகோங்கிறது இருக்கக்கூடாது. அக்கா அடிக்கடி சொல்லுவாங்க, அம்மாவும் சொல்லுவாங்க, நாங்களும் சொல்லுவோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராலையுமே தோற்கடிக்க முடியாது. ஆனால் நம்மளுக்குள்ளே நம்மளை தோற்கடிச்சிருவோம். அது என்னன்னா, நமக்குள்ள எனக்கு இன்னொருத்தருக்கு வெளியில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும், அதை வந்து அந்த கோபங்கள் எல்லாம் நம்ம கட்சிக்குள்ளதான் காமிப்போம். ஆனா இந்த கட்சி என்ன பண்ணுச்சு? நமக்கு பொறுப்பு கொடுத்து கௌரவத்தை கொடுத்துச்சு. அதற்கு என்ன செஞ்சோம்? தலைவர் கூட சொல்லுவார், ஒரு இதுல ஒரு பாட்டை கூட சொன்னார், நாம் நாட்டுக்கு என்ன நீ செஞ்சாங்க, நாடு நமக்கு என்ன செஞ்சதை காட்டு, நாட்டுக்கு நம்ம என்ன செஞ்சோம்? அதே மாதிரி கழகம் நமக்கு செஞ்சதுக்கு கழகத்துக்கு நம்ம என்ன செஞ்சோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு தொண்டனும் உணரணும். உங்களை போல இன்னமும் வந்து பகுதியில மாவட்ட வட்டத்துல எல்லாம் பொறுப்பு நிறைய போட வேண்டியிருக்கு. புதிய இளைஞர்களை கொண்டு வாங்க. ஒவ்வொருத்தரும் இந்த இவர் நல்லா செயல்படுவாரு, ஒரு 10 குடும்பத்துக்கு வந்து ஒரு முக்கியமா இருக்காரு, இவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கலாம், இவரால நமக்கு வந்து ஒரு ஓட்டு ஒரு கிடைக்கும் அப்படிங்கிறத கொண்டு வாங்க. எல்லாத்துக்கும் உழைக்கிறவங்க. நான் இப்ப போட்டிருக்க எல்லாருமே நேரடியா பாக்குறவங்க, வந்து ஒவ்வொரு முறையிலையும் வந்து கூட்டத்துக்கு வர்றவங்க, பொதுச் செயலாளர் தலைமையில வர்றாங்கன்னா உடனே வர்றவங்க, இது மாதிரி ஆட்கள். ஆனா நிறைய பேர் இதையெல்லாம் இல்லாம இந்த இயக்கத்துக்காக வேலை செய்யறவங்க மறைமுகம் நிறைய இருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்லல, அவங்கள குறைச்சு மதிப்பிடவே முடியாது. அதே மாதிரி என்னைக்குமே வேலை செய்ய மாட்டாங்க, அவங்கள விட்டு விட்டு வேலையை பார்ப்பாங்க. எலெக்ஷன் அன்னைக்குன்னு அந்த 24 நேரம் எலெக்ஷனை ஓட்டு போட்டதுல ஓட்டு பெட்டி வட்டி ஏத்தி போய் ஒப்படைக்கிற வரைக்கும் வேலை செய்வாங்க நம்ம கழக தொண்டர்கள். அது மாதிரி தொண்டர்கள் இன்னும் இருக்கத்தான் செய்யறாங்க. ஏன்னா அவங்களெல்லாம் யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. அதற்கு மேல் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பொறுப்புகளை அண்ணன் எடப்பாடி அண்ணன் உங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்றால் அந்த பொறுப்பு உணர்வை உணர்ந்து நீங்கள் அனைவரும் செயல்பட வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களை வருகின்ற 2026இல் தமிழகத்தினுடைய முதல்வராக அமர்த்து வரை நீங்க பொறுப்பாளராக யாரும் ஓயக்கூடாது, உருகக்கூடாது. உங்களுடைய எண்ணம் பூரா அதுவாகவே இருக்க வேண்டும். உங்கள் செயல் பூராமே அதுவாகவே இருக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பாகம் இருக்கும், அந்த பாகத்துல 1000 ஓட்டு இருக்கும். ஆனா நான் மெட்ராஸ்ல சென்னையில நான் 2009 அதுக்கடுத்து 14 இப்படி வந்து பல தேர்தல்ல எம்பி எலெக்ஷன்ல இருந்து பார்த்து நான் ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தேன். பாத்தீங்கன்னா 50ல இருந்து 60 65% தான் ஓலாள். ஆனா இது தொடர்ந்து வாக்களிக்கிறவங்க அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க வாக்களிக்கிறாங்க. ஆனா மீதி ஆளெல்லாம் அந்த ஓட்டு அந்த நம்பர் எல்லாம் ஓட்டே போடுறது இல்லை, அது அப்படியே இருக்கு. அதெல்லாம் யார் யாரு உங்களுக்கு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ஒரு 10 பேரை நம்ம உருவாக்கி ஒவ்வொரு பாகத்துக்கு இப்ப பொதுச்செயலாளர் சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு பாகத்துக்கும் கிளைக்கழகம் அமைக்கணும். அந்த கிளைக்கழகத்துல 3 பெண்கள், மீதி 5 ஆண்கள், தலைவர், செயலாளர், துணை செயலாளர், துணை தலைவர், இணைச் செயலாளர், இணைத் தலைவர், அதே மாதிரி இணைச் செயலாளர் அப்படின்னு ஒவ்வொரு பதவிகள் பொருளாளர் வரைக்கும். நீ ஒரு உதாரணத்தை வச்சுக்க, இந்த 10 பேரு, இந்த 10 பேரு இந்த 1000 ஓட்டுல இருக்கிற ஓட்டு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஏரியால போய் நம்ம தெளிவா நம்ம எடுத்தோம்னா நம்ம வந்து ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகாம நம்ம செஞ்சிடலாம். இந்த 50 பேரை நம்ம கண்டினியூ பண்ணிட்டு இந்த ஒரு ஆண்டு காலங்கள்ல பாக்குறதுக்கு வருஷம் 3, 2024, 2025, 2026, 2026 தேர்தல், 3 ஆண்டுகள். ஆனா உண்மையிலேயே இருக்கின்ற காலம் ஒரே ஆண்டுகள் தான். எப்படின்னா இந்த 2024 கடைசி நேரத்துல உட்கார்ந்து இருக்கோம். இன்னும் ஒரு மாதம் மட்டும்தான் இருக்கு. அதுக்கடுத்து 25 மட்டும்தான். 26 பிறந்த உடனே ஜனவரி பிப்ரவரி தேர்தல் அறிவிச்சிருவாங்க. எல்லாத்துக்கும் தெரியும். தேர்தல் ஏப்ரல் மேக்குல தேர்தல் முடிஞ்சிடும்.
அப்ப நமக்கு வந்து ஜனவரி பிறகு தேர்தல் அறிவிச்சிருவாங்க. தேர்தல் அறிவிச்சா அப்ப இந்த 26 நம்ம நம்ப முடியுமா? அதுல போய் ஏதாச்சும் வேலை செய்ய முடியுமா? எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்ப நம்ம அந்த 26ஐயும் நம்ம வந்து விட்டுறணும். இருக்கின்ற அந்த ஓராண்டு காலத்துல ஒவ்வொரு நிர்வாகியும் ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் ஆளுக்கு 50 ஓட்டுகளை எப்படியெல்லாம் நம்ம இது பண்ணலாம், எப்படியெல்லாம் சேர்க்கலாம் அப்படிங்கறத நம்ம சேர்த்து நம்முடைய சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதல்வராக உட்காரும் வரை நீங்கள் ஓயவே கூடாது. அதிகமான வாக்குகள். ஆனா தமிழக மக்கள் அதிகமான முறையில நமக்கு வந்து 7 முறை வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஒரு முறை 2 முறை இல்ல. புரட்சி தலைவருக்கு 3 ஐந்தாண்டுகள் கொடுத்தாங்க. புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு 4 ஐந்தாண்டுகள் கொடுத்தாங்க. அப்ப எத்தனை? 7 ஐந்தாண்டுகள், 35 ஆண்டுகள். ஆனா 35 ஆண்டுகள் நம்ம வந்து ஆட்சியில இருக்கல. புரட்சி தலைவர் வந்து பாதியிலே இறந்துட்டாரு. என்ன அது மாதிரி சில விஷயங்களை வந்து நல்லா உணர்ந்து ஒவ்வொருத்தரும் இது கடுமையா நினைக்காதீங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த எலெக்ஷன் வேலையில எல்லாருமே தெள்ள தெளிவா இருக்கின்றவர்கள் தான் அத்தனை பேரும். அதே மாதிரி புதிய இளைஞர்களை உருவாக்குங்க. மத்த எந்த கட்சியிலையும் வந்துமே ஒரு சாதாரண தொண்டர் இங்க இருக்கிறவங்க இங்க உட்கார முடியாது, இங்க இருக்கிறவங்க அங்க உட்காந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல மட்டும்தான் நடக்கும். மற்ற எந்த இயக்கத்திலும் நடக்க முடியாது. ஆனா உழைக்கிறவனுக்கு ஊதியங்கிற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஆனா உண்மையிலே யாரு ஒருவன் விசுவாசமா உண்மையா உழைச்சது ஆட்டோமேட்டிக்கா யாருக்கு தெரியாம ஆட்டோமேட்டிக்கா பதவி போறோம், அந்த இடத்துக்கு கட்டாயம் முடிப்பான். அவன் யாரு, என்ன, எந்த மதம், எந்த இனம், எந்த மொழிங்கிறே தெரியாது. ஏன்னா அந்த மாதிரி உணர்வுபூர்வமான உண்மையான ஒரு தலைவனால் உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
பள்ளியில வந்து ஒரு ஆசிரியை வெட்டி கொண்டு விட்டான். அது ஸ்கூல் நடந்திருக்கப்ப அவங்க இது அந்த ஸ்டாப் இதுலயே அவங்க இதுல வந்து ஹைகோர்ட்ல வந்து கோர்ட் வாசலே வெட்டுறான். இது மாதிரி அராஜக அநியாயம் நடக்கின்ற ஒரு சர்வாதிகார அரசுனா அந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான். கேட்டா நான் அதை செஞ்சுட்டேன் இதை செஞ்சுட்டேன், மக்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறான். இப்ப என்ன பண்ண போறான் தெரியுமா? மறுபடியும் அவர்கள் 1 கோடி பேருக்கு தான் கொடுத்துருக்கான், மீண்டும் 1 கோடி பேருக்கு கொடுப்பான். ஏமாத்துவான், மக்களை ஏமாத்துவான். சொல்லுங்க, இவன் ஏமாத்துவான். மறுபடியும் 2000 மறுபடியும் இது பண்ணான்னா அப்படியே எல்லாத்தையும் நிப்பாட்டிடுவான். 3 வருஷம் சென்று தான் அந்த 1000 ரூபாய் கொடுத்தான், இப்ப அந்த ரூபாயை கொடுத்துருக்கான். இது மாதிரி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல சேர்ந்தவன் அத்தனை பேரும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தனக்காக மட்டுமே வாழ்வான், மக்களுக்காக வாழ்ந்ததே கிடையாது. ஆனால் அப்படி கிடையாது. நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இயக்கம் அண்ணன் 4.5 ஆண்டு காலங்கள் தமிழகத்திலே முதல்வராக இருந்தால் புரட்சி தலைவர்மாரும் புரட்சி தலைவிமாருமே மக்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, பொற்கால ஆட்சியை கொடுத்தார். 4.5 ஆண்டு காலங்கள் தமிழகத்திலே பொற்கால ஆட்சியை கொடுத்தார்கள். அவருடைய செயல்களை சொன்னாலுமே மக்கள் வந்து வாக்களிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. அந்த வாக்காளர்களை நாம் ஒன்று திரட்டி வாக்கை நம்ம பெற்று அண்ணன் எடப்பாடி அவர்களை தமிழகத்தினுடைய முதல்வராக அமர்த்துவதற்கும் நம்முடைய
பகுதியிலே மயிலாப்பூர் தொகுதியா இருந்தாலும் சரி, வேளச்சேரி தொகுதியா இருந்தாலும் சரி, இரண்டு தொகுதிகளையும் வெற்றியடை செய்து அண்ணனுடைய காலடியிலே சமர்ப்பிப்போம் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி
தந்து இந்த மாவட்டத்தை சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் அசோக் அவர்களே, அசோக் அவர்களுக்கு உறுதுணையாக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக துணை செயலாளர் என்னுடைய அன்பு சகோதரர் ராஜாராம் அவர்களே, அந்த நாட்டினுடைய பெருமை, அந்த இனத்தினுடைய பெருமை, அப்படிப்பட்ட பெருமைக்குரிய அவங்க ரம்ஜான் மாதத்துல நம்மளையே தண்ணி குடிக்க விட மாட்டாங்க. அந்த பிரசவத்துக்கு வர லேடிஸ் கூட தண்ணி குடிக்க மாட்டாங்க. அவங்கள பார்க்கும்போது நமக்கே அந்த தெய்வ பக்திங்கிறது அந்த தனி அந்த நம்மளை அறியாமையே வரும். ஒரு சகோதரி வந்தாங்க, 14வது பிரசவம், 14வது பிரசவம். ஒரு நாங்க அந்த கருவுற்ற தாய்மாரை நாங்க ஒரு எக்ஸாமினேஷன் பண்ணும்போது அந்த குழந்தை நார்மல் டெலிவரி ஆகுமா அப்படிங்கிறத வந்து அந்த 9வது மாதம் 4.8 கிலோன்னு நான் வந்து என்னுடைய அசஸ்மெண்ட் டெலிவரிக்கு முன்னாடி நான் பார்த்தேன். அந்த அம்மாட்ட கேட்டேன், அம்மா இது வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல், நம்ம கிங் ஃபஹத் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், அங்க நல்ல ஃபெசிலிட்டியில இருக்குது, குழந்தை பெருசா இருக்குது, அதனால அங்க போகலாமா? அங்க வந்து ஒரு தாயினுடைய இதய துடிப்பும் குழந்தையினுடைய இதய துடிப்பும் இங்க இருக்கிற பாருங்க, அது மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல குழந்தைக்கோ தாய்க்கோ ஒரு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சு அந்த இடத்துல நிவர்த்தி பண்ணலைன்னா எங்களுடைய பொறுப்பு, எங்களுடைய டியூட்டி வந்து ஒன்றும் சொல்லாம டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. பனிஷ்மெண்ட் என்னன்னா சம்பளம் இல்லாம நம்ம 6 மாசமோ ஒரு வருஷமோ வேலை செய்யணும். போகும்போதே நம்மளுடைய பாஸ்போர்ட் அவங்க கையில் இருக்கும். அந்த லேடி கேட்டாம்மா 16வது பிரசவம் நீ இப்போ வந்திருக்குமா பெரிய லாலா டாக்டர் ஆனா மா ஈஜி தானி முஸ்தாஸ்வா குழுமின் அல்லாமாலம் லேஷ் தானி முஸ்தாஸ்வா அந்தி குழு கோயஸ் ஆனா மா ஈஜி தானி முஸ்தாஸ்வா. இதுதான் அந்த லேடியினுடைய வார்த்தை. நான் வேற ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டேன், நீங்க தான் பிரசவம் பார்ப்பீங்கன்னு நல்லா எனக்கு சொல்லிட்டாரு, என்னையா வேற ஆஸ்பத்திரிக்கு போக சொல்றீங்க? அல்லாஹ் சொன்னா நான் வேற எந்த ஆஸ்பத்திரிக்கும் போக மாட்டேன், உங்களுடைய தொழில் திறமையின் போது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நீங்க தான் எனக்கு பிரசவம் பார்க்கணும், எனக்கே உங்க தொழில் திறமை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கும்போது உங்களுக்கு ஏன் நம்பிக்கை இல்லைன்னு கேட்டாங்க.
எந்த அல்லாஹ் என்னுடைய தொழில் திறமையின் மீது உனக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறாரோ அதே அல்லாஹ் எனக்கும் அந்த தாயும் சேயும் நலங்கிற நற்செய்தியை கொடுப்பார் அப்படின்னு நானா நினைச்சுக்கிட்டு தெய்வத்தை வணங்கிக்கிட்டு அந்த லேடி வந்தாங்க. பிரசவம் பார்த்தேன். 4.8 கிலோ, தாயும் சேயும் நலம். நல்ல ஒரு காலையில விடிகாலம் 3 மணிக்கு வந்தாங்க. 9:30 மணிக்கு டெலிவரி ஆகி லேபர் வார்டுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டுக்காரு ஒரு பிலிப்பைன் நாட்டை சேர்ந்த ஒரு நர்ஸு, நாங்கள் 3 பேர் மட்டும்தான். என்னுடைய 22 வருஷ என்னுடைய மருத்துவ துறையினுடைய பிஹெச்சியில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன், மெடிக்கல் காலேஜில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், ஆர்எம்ஓ ஒர்க் பண்ணியிருக்கிறேன், அயல்நாட்டில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய பேஷண்ட்டினுடைய பல்ஸ் நான் தான் பார்ப்பேன், பிபி நான் தான் பார்ப்பேன், நான் தான் செக் பண்ணுவேன், நான் தான் எல்லா டெஸ்டையும் பண்ணுவேன். ஒரு நர்ஸோ அல்லது வேற டாக்டர்களோ ஒரு ஃபைண்டிங் கொடுத்து அது மேல நான் முடிவு எடுத்தேன்னா எடுக்கிற முடிவுக்கு நான் தான் பொறுப்பு அப்படிங்கிறதுனால அந்த பிரசவத்துக்கு பிறகு 11 மணிக்கு நான் போயிட்டு வீட்டில் இருந்து வர்றதுக்குள்ள இந்த அம்மா போயிடுச்சு. இது என்ன இவ்வளவு கஷ்டமான பிரசவம், நார்மல் பிரசவம். அதில் தான் வந்து ஒரு தொழில் திறமைங்கிறத என்ன நான் சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தாக்கா ஆளை காணோம். என்னடா ஆளை காணோம், இது போயிடுச்சு. 11 மணிக்கெல்லாம் பிக்கப் வேன் வர சொல்லி போயிடுச்சு. 12 நாள் கழிச்சு அவங்க ஹஸ்பண்ட் இன்னொரு குழந்தைய கூட்டிகிட்டு வந்தாரு. எனக்கு ஒரு பக்கு பக்கு இருந்தது, இந்த லேடி ஒண்ணுமே சொல்லலையே, சொல்லாம போயிடுச்சு, பெரிய குழந்தையாச்சே, எப்படி மற்ற காம்ப்ளிகேஷன் ஒன்றும் இல்லாமல் இருக்கணுமே அப்படின்னு நான் இது பண்ணும்போது அந்த ஹஸ்பண்ட் சொன்னார், எங்கெங்க உங்க மிஸ்ஸஸ் வரவே இல்லை, செக்கப்புக்கு வரல. பிரச்சனை இல்லை நான் வரல, அது தெரியாது அவங்களுக்கு. பிரச்சனை இருந்தால் தான் வந்திருப்பேன், நான் வரலங்கிற போது பிரச்சனை இல்லைங்கிறது தான் உண்மை அப்படின்னாங்க. இறைவனுக்கு நன்றி சொல்லி அப்படிப்பட்ட ஒரு சவுதி அரேபியால வெளிநாட்டுல ஒரு தாயும் சேயும் அவனை நல்லபடியா பார்க்கணும்னு என்னுடைய மனசு இருக்கும்போது என்னுடைய தாய் நாட்டுல, என்னுடைய தமிழ்நாட்டுல, என்னுடைய சகோதரிகள் அவர்களுக்கு என்ன வைத்தியம் கிடைச்சதோ அந்த வைத்தியம் கிடைக்கணுங்கிறது தான் இன்னைக்கு நடக்கிற திமுக ஆட்சிக்கு நான் வைக்கும் கேள்வி. யாரு வேணா பிரசவம் பார்க்கலாமா? யாரு வேணா குழந்தைய பார்த்துக்கலாமா? ஹஸ்பண்ட் பார்க்கலாம், யார் வேணா பார்க்கலாங்கிற முறை வந்து மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா ஒத்துக்காது. இந்த கூட்டத்தின் வாயிலாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் எச்சரிக்கையாகவே சொல்லுகின்றேன். மருத்துவ துறையில் எந்த ஒரு அந்த பதில் எதை வேணா சொல்லிடலாம். அந்த துறையில் இனி ஒரு, அதாவது யார் வேணா பிரசவம் பார்க்கலாம், எது வேணா நடக்கலாம், அதுக்கு வந்து ஒரு பதிலை கொடுத்துட்டா அதோட முடிஞ்சு போகுதுங்கிறது இல்ல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஒவ்வொரு இன்சிடென்ட்டை நோட் பண்ணி கோட் பண்ணி அவர் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒரு மகப்பேறு மருத்துவர் என்ற முறையில் எச்சரிக்கிறேன். ஒரு நோய், ஒரு மக்கள் நல்வாழ்வு துறை என்பது மக்கள் உயிரை காக்கிறோம். கொரோனால எப்படி நாங்க உயிரை காப்பாற்றோம், கொரோனால எப்படி நாங்க மக்களோட மக்களா இருந்தோம். அப்படிப்பட்ட பாரத பிரதமர் மீட்டிங்ல இருக்கிறார், அண்ணன் பொதுச் செயலாளர் ரைட் சைட்ல உட்கார்ந்து இருக்கிறார். அங்க இருக்கிற இந்தியாவுடைய முதலமைச்சர் மாநாடு அதுல சொன்னார், கொரோனாவை கட்டுப்படுத்தணும்னா மற்ற மாநில முதலமைச்சர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு சகோதரி எடப்பாடியார் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று. அப்படி மருத்துவ சான்றிதழை பாரத பிரதமர் கிட்ட வாங்கின துறை மருத்துவத்துறை. 11 மெடிக்கல் காலேஜ் தான் நூர்ஜஹான் சொன்னாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நூர்ஜஹானுடைய பொண்ணு 7.5% இடஒதுக்கீடு ஸ்டேட் கவர்மெண்டினுடைய இதுல நாமக்கல் மெடிக்கல் காலேஜில் என்னுடைய மாவட்டத்துல இவங்க பொண்ணு படிக்குதுன்னா இறைவனுக்கு நன்றி. என்னுடைய அன்பு சகோதரியை நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் மேடையில் பார்க்கின்றேன். எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் தங்கமணி அவர்களுடைய மகனுக்கு அம்மா தலைமையில் திருமணம் நடக்கின்றது. மேடைக்கு அம்மா வந்து விட்டார்கள். பொண்ணு மாப்பிள்ளை மேடையில் உட்கார்ந்துருக்கிறாங்க. நூர்ஜஹான் வரவேற்புரை நிகழ்த்து அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அன்பு சகோதரி அந்த வரவேற்புரை நிகழ்த்தி அண்ணன் தங்கமணி அவர்களுடைய மகனுடைய திருமணத்தை அம்மா அவர்கள் நடத்தி வைக்கும் போது அன்பு சகோதரி அம்மா அவர்களுடைய பாராட்டுதலுக்குரிய சகோதரி அன்பு சகோதரி நூர்ஜஹானோடு நாங்கள் 91லிருந்து நான் அரசியலுக்கு வந்த நாளிலிருந்து மாமன்ற உறுப்பினராக, இன்னைக்கு மாவட்ட கழக இணை செயலாளராக, மகளிர் அணி துணை செயலாளராக, ஒரு தலைமை கழக பேச்சாளராக என் அருகே உட்கார்ந்து இருக்கிறது வந்து அன்னைக்கு பார்த்த நூர்ஜஹான் இன்னைக்கு பார்க்கிற நூர்ஜஹான். இறைவா நன்றி அப்படிங்கிற ஒரு நன்றியை சொல்லி அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஆம்ஸ்ட்ராங்குக்கு 14 பூத்து, செல்வத்துக்கு 14 பூத்து, அறிவழகன் 22 பூத்து, சேகர் 19 பூத்து, சுரேஷ் 21 பூத்து. மாவட்ட கழக செயலாளர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்வேன். நாளை காலை 10 மணிக்குள் இவர்களுக்கு வாக்காளர் பட்டியல் வட்டக்கழக செயலாளர் மூலமாக அந்தந்த பாக பொறுப்பாளர்கள் கையில் சேர்க்க வேண்டும். உடனடியாக 90 பூத்தினுடைய ஒரு ஆற்றல் மிக்க அந்த வாக்காளர் பட்டியலை சரியாக தெரிந்து கொண்டிருக்கின்ற அவங்களை அடையாளம் காட்டுறவங்களாகவும் நம்மளுடைய ஓட்டு எதுன்னு கேட்கிறவங்களாகவும்
நல்லாசியுடன் கழக நிறுவன தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் டாக்டர் புரட்சி தலைவர் அவர்களுடைய நல்லாசியுடன், நம்மை எல்லாம் வாழ வைத்த தெய்வம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாசியுடன், கழக பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர், முன்னாள் தமிழகத்தின் முதலமைச்சர், வருங்கால தமிழகத்தின் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் நம்முடைய பகுதிக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் ஒரு வருடத்துக்கு முன்னால் தேர்தல் பொறுப்பாளராக அந்த பாகத்தை பொறுத்தவரையில பாகத்தில் சரியான நபர்களை நியமித்திருக்கிறார்களா என்பதெல்லாம் பார்ப்பதற்காக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு பொறுப்பாளராக மேற்பார்வையாளராக அவர் நியமிக்கப்படுகின்ற பொழுது ஏதோ மேற்பார்வை செய்கின்ற விதத்திலே அவர் சென்றிருக்கலாம். தொடர்ந்து எல்லா பகுதிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே வெரிஃபை பண்ணி அவங்களுக்கு ஆத்ம திருப்தி ஏற்படுகின்ற பொழுதுதான் அவர் வந்து அதற்கு ஓகே என்று சொல்லுவார். அந்த விதத்திலே ஏன் என்று சொன்னால் இப்படி ஏன் அவங்க பணி செய்யணும் என்று சொன்னால், கழகத்தின் சார்பாக எந்த பொறுப்பு கொடுத்தாலும் சரி அந்த பொறுப்பை செவ்வனவே செய்து முடிக்க வேண்டும் என்பதற்காக நம்ம கழகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம் நம்முடைய பி சரோஜா அக்கா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். நம்முடைய அக்காவை பொறுத்தவரையில எந்த அளவுக்கு அரசியல் தெளிவு இருக்கிறது என்பதை பாருங்கள். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் இல்ல, 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட எதிரியோட பலம் என்ன, எதிரியோட பலவீனம் என்ன, கூட்டணி எப்படியெல்லாம் அமையும், நாம் எப்படியெல்லாம் துரிதமாக செயல்பட வேண்டும் என்பதையெல்லாம் அக்கா ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்காங்க. அத்தகைய அரசியல் அறிவு அவர் வந்து பொறுத்தவரையில ஒரு மிக சிறந்த அரசியல் புத்தகம். தெள்ள தெளிவாக அவருடைய பார்வை என்பது மிக தொலைநோக்கு பார்வையுடன் கழகத்தின் வளர்ச்சி குறித்து அவருடைய அர்ப்பணிப்பு உண்மையாகவே பாராட்டத்தக்கது. இங்கே நமக்கு பொறுப்பாளராக கிடைத்திருப்பது உண்மையாகவே மகிழ்ச்சி. வருகை தந்திருக்கக்கூடிய அக்கா we Saroja அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நேரத்தின் அருமையை கருதி ஏன் இத்தனை விஷயம் அக்கா பத்தி சொல்றேன் என்று சொன்னால், தேர்தல் அதுல மோடி இருக்க வேண்டுமா, ராகுல் பிரதமராக இருக்க வேண்டுமா என்கின்ற விதத்திலே மக்கள் வந்து வாக்களித்திருக்கக்கூடிய தேர்தல். ஆனால் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த தேர்தலில் தோல்வி ஏற்பட்டது. களத்திலே சென்று மக்களிடத்தில் பேசுகின்ற பொழுது ஒன்று மட்டும் தெளி தெளிவாக இருந்தது. அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற நிலையில் தான் இருந்தார்கள். ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மிகப்பெரிய கோபத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என்று வருகின்ற பொழுது மத்தியிலே யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற மனநிலை அவர்கள் அப்படி வாக்களிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது.
2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் 1.5 வருட காலத்துக்குள்ளாக வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில மக்கள் நம்ம பக்கம் இருக்காங்க, அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்க கூடாது என்ற வித எதிர்ப்பு மனநிலையில் இருக்கக்கூடிய அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய களப்பணி மிகுந்த சிறப்பான முறையிலே அமைய வேண்டும். அது குறித்துதான் வாகனத்தை பொறுத்தவரையில வாகனத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி பணியாற்ற வேண்டும், அதே போன்று வாக்காளர் பட்டியலை பொறுத்தவரை திருத்துவதற்கான பணிகளை எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் குறித்து இந்த ஆலோசனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய அக்கா அவர்கள் ஆலோசனைகளை வழங்குவார்கள். அந்த ஆலோசனையை பின்பற்ற வேண்டும். இங்கே தொடர்ந்து பாத்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் தோல்வி ஏற்பட்டிருக்கிறது நம்முடைய மயிலாப்பூர் தொகுதியில.
அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி புரட்சி தோழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை தமிழகத்தின் முதலமைச்சராக அமர வைக்க வேண்டிய பொறுப்பு, அதிமுகவை ஆட்சி பீடத்தில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு இங்கே இருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்கிற உந்துதலோடு நாம் செயல்பட வேண்டும். அதற்கு இவர்கள் சொல்லுகிற ஆலோசனைகளை நாம் கேட்டு செயல்பட வேண்டும், சிறமேற்கொண்டு செயல்பட வேண்டும் என்று உங்களையெல்லாம் பணிவன்போடு கேட்டுக்கொண்டு.
மேடையில உட்கார்ந்தாரு. நம்மளே ஒத்துமா சார்? காக்காவுக்கு என்ன சார்? ஐந்து ஐந்து அறிவு பட்ட ஆடு மாடு, நம்மளும் ஆறு அறிவு படைத்தவங்க. ஒன்னா இருக்கு கத்துக்கணும், இல்லை உண்மையா சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அது கத்துக் கொடுத்தது யாருங்க? நம்ம ஏன் ஒன்னா இல்லை? ஒற்றுமையா இருங்க. ஒற்றுமையா கீ போஸ்ட் ஒரு வேஷ்டி கட்டுறதுக்கு தயார் பண்ணு. விஷயங்கள்ல கூட லெட்டர் பழக்கம் பண்றதுக்கு பதவி கொடுக்கல. கட்சி பணிகள் செய்வதற்கு தான் மாவட்ட செயலர் இன்றைக்கு கிடைக்காத பதவி எல்லாருக்கும் கிடைக்குது. கிடைக்காதவங்களா பதவி வந்திருக்கிறோம். எங்க உட்படவே எனக்கெல்லாம் பகுதி தலைவர் பதவி கிடைச்சிருக்குதுன்னு சொன்னா எனக்கு ஒரு வரப்பிரசாதம். எனக்கு கொடுத்த பதவி நான் கண்டிப்பா செஞ்சே ஆகணும். பதவி வந்து இந்த பதவி அந்த பதவி நினைக்கூடாது.